நாங்க அந்த Gfan ப்ரேயருக்கு அட் பண்ணி உங்களோட இதுல கலந்து கொள்றதுக்கு, உங்களோட கதைச்சு ப்ரே பண்றதுக்காண்டி.
ஜஃப்னால் எங்கே இருந்து பேசுகிறீங்க?
கொக்குவில் கொக்குவில் நாங்க கதலிக் பாஸ்டர்.
ஓகே. ம்.
நாங்கள் இந்த பிளஸிங் டிவி இதுகள் பார்க்கறது, சேனல் பார்த்து அதுகளை பார்த்து கொஞ்சம் மாறி இருக்கிறோம்.
ஓகே.
ஆனா வீட்டுல நிறைய பிரச்சனைகளும் ஒரே இதுகளும் தான், நெருக்கங்கள், சரியான நெருக்கமா இருக்கு. அவரை அந்த பின்பற்றினோன்னா சரியான நெருக்கம் கூட இருக்குது.
ம் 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 ஓகே
அவரை முழுமையா ஏற்றுக்கொண்டோன்னா ஆக துன்பமா இருக்குது.
Okay okay. ஆனால் வேத வசனம் அப்படி தான் சொல்லுது. கிறிஸ்து கிறிஸ்து இயேசுக்குள்ள நடக்க மனதாக இருக்கிற யாவரும் என்ன செய்வார்களாம்? துன்பப்படுவார்களாம். ஆனால் ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு, உலகத்திலே உங்களுக்கு உபத்திரம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று சொன்ன ஜெய கிறிஸ்து நம்மோடு இருக்கிறார். ஆனபடினால நாம் உலக பிரகாரமாக, நானும் ஒரு கத்தோலிக்க மார்க்கத்தை சேர்ந்ததான் வாழ்ந்திருந்தேன். ஆனால் பேரளவில் கேட்டால் சொல்லுவேன் நானும் ஒரு கிறிஸ்தவன் தான் சொல்லி. ஆனால் எனக்கும் கிறிஸ்துக்கும் எந்த விதமான சம்பந்தமே இல்லாமல் தான் வாழ்ந்திருந்தேன். ஆனால் இந்த பரிசுத்த வேதாகமத்தை படிக்க வழிகடைகளை தான் புரிஞ்சு கொண்டேன் எது கிறிஸ்தவம், கிறிஸ்தவன் எப்படி வாழ வேணும் என்று சொல்லி.
வாழ வேணும்.
ஓ ஆனால் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு வரைக்கும் நிறைய போராட்டம், பெரிய பெரிய எல்லா இழப்புகளையும் சந்திக்க வேண்டி வந்து, ஆனாலும் கூட ஒருவேளை மக்கள் கூட நம்மளை என்ன ஒதுக்கி வச்சாங்க. அம்மா வித்துட்டான், அப்பா வித்துட்டான், அல்லேலூயா கூட்டத்தில் சேர்ந்துட்டான், அப்படிலாம் சொல்லி புறம்பே தள்ளிட்டாங்க.
ஆஹ்
ஆனால் நம்ம நான் நம்பின இயேசு என்னை கைவிடலை, அதுதான் உண்மை.
ஓ ஓ
ஆனபடினால நான் நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் சரியான ஒரு நல்ல இணைப்பில் வந்திருக்கிறீங்க. உலகத்தின் பல பாகங்களில் இருந்து தேவனுடைய பிள்ளைகள் எங்களோடு இணைஞ்சு ஜெபிக்கிறாங்க, ஒருவர் ஒருவர் விசாரிக்கிறாங்க, ஒருவருக்கு ஒரு பாரப்பட்டு அங்கே கண்ணீரோட ஜெபம் பண்ணுறாங்க.
ஆஹ் உம்
ஆனபடினால உங்களுக்காக வேண்டி நாங்கள் ஜெபம் பண்ணுவோம். நேரம் கிடைக்கிற நேரம்லாம் நீங்கள் எங்களோட வந்து என்ன செய்யலாம், இணைந்து கொள்ளலாம். ஓ வாங்க இணைங்க.
ஆஹ்
இப்போவும் கூட நான் நினைக்கிறேன் ஜெர்மன் ஜெர்மன் ப்ரேயர் நடந்து கொண்டிருக்குது.
ஆஹ்
இப்போவும் அதுக்காக வேண்டி எங்களுக்கு உபத்திரம் போராட்டம் இல்லைன்ட்டு இல்லை. ஆனால் இந்த உபத்திரம் போராட்டத்தை விட எங்களோடு இருக்கிற இயேசு ஆண்டவர் அவர் பெரியவராக இருக்கிற அப்படின்னால இந்த பிரச்சனை எங்களுக்கு பெருசாக தெரிகிறதில்லை.
ஆஹ் ஓம்.
சரிதானே? சரி, நல்லது. ரொம்ப உங்களோட பேர் என்ன?
என் பேர் Jeshanthi.
Jeshanthi. Okay, சரி. மனிதர்களெல்லாம் மாறினாலும் மாறாத தேவன் நீரல்லவோ. மனிதர்களெல்லாம் மாறினாலும் மாறாத தேவன் நீரல்லவோ. மாறாவின் கசப்பை மதுரமாய் மாற்றி மகிழச் செய்பவரே, மகிழச் செய்பவரே. எல்லாமே நீர்தானே, எல்லாமே நீர்தானே, எல்லாமே நீர்தானே, எனக்கு எல்லாமே நீர்தானே.
அழைத்த தேவன் உண்மை உள்ளவர், நடத்தி செல்பவர் நீரல்லவோ. அழைத்த தேவன் உண்மை உள்ளவர், நடத்தி செல்பவர் நீரல்லவோ. கடைசி வரைக்கும் இடாமல் துணையாயிருப்பவரே, துணையாயிருப்பவரே. எல்லாமே நீர்தானே, எல்லாமே நீர்தானே, எல்லாமே நீங்க தானப்பா. எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல பிதாவே, இந்த நல்ல நாளிலும் கூட அருமையான ஆண்டவரை இஷாந்தியை இந்த இணைப்பில் நீங்கள் இணைத்து ஆண்டவரை கர்த்தாவை பேசுவதற்கும் விசாரி விசாரிப்பதற்கும் ஜெபிப்பதற்கும் ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்ததற்காய் சோதிரம். அழைத்த தெய்வம் நீங்கள் உண்மை உள்ளவர் ஆண்டவரே கர்த்தாவே. இந்த அருமையான தங்கச்சி ஒரு மதத்தை ஆண்டவரை பின்பற்றவில்லை, எங்களுக்காய் அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்ட என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுவதற்கு கடந்து வந்த வேளையிலும் கூட ஆண்டவர் வருகிற உபத்திரங்கள், வியாகுலங்கள், வேதனைகள், போராட்டங்கள், எல்லா நிந்தனைகளும் இருந்து ஆண்டவரை இந்த மகளை விடுவித்து நானும் என் வீட்டார் ஒன்றால் கர்த்தரையே சேவிப்போம் என்ற அந்த வார்த்தையின்படி இந்த மகளை நீங்களே பொறுப்பெடுக்கும்படி செபிக்கிறோம். என்னிடத்தில் வருகிற ஒருவனையும் நான் புறம்பே தள்ளுவதில்லை என்று சொன்ன தெய்வம் ஆண்டவரை, இந்த மகள் உங்களை நம்பி வந்திருக்கிறார்கள். இந்த குடும்பத்தை நம்முடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம் ஐயா. அது மாத்திரமில்லை, அருமையான தம்பி ஜெசாந்தனுக்காக செபிக்கிறேன். ஆண்டவர் அந்த தம்பி ஒரு நல்ல வேலையை செய்திருக்கிறான். ஆண்டவர் அந்த இணைப்பில் இணைத்து ஆண்டவரே கர்த்தாவே இந்த பிள்ளைகளும் வாழ்ந்திருக்கும்படி சமாதானத்தில் இருக்கும்படி ஆண்டவரே அந்த தம்பியை இணைத்த தம்பிக்காய் நன்றி செலுத்துகிறேன். இப்பொழுதும் அவனுடைய விசா காரியம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால என்ன தடைகள் இருக்கோ எல்லா தடைகளையும் நீக்கி போட்டு அந்த மகனுக்கு ஆண்டவரே அந்த தேசத்திலும் இருப்பதுக்குரியதான எல்லா குடியுரிமைகளையும் பெற்றுக் கொடுங்க அப்பா. அப்பா நீங்க தாமே பொறுப்பெடுக்கும்படி செபிக்கிறோம் ஐயா. உம்முடைய கரத்தில் அந்த மகனையும் நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். செல்டனுக்காக செபிக்கிறோம் ஆண்டவரே கர்த்தாவே. அந்த தம்பியோட வாழ்வில ஆண்டவர் உம்முடைய சித்தம் நிறைவேறும்படி செபிக்கிறோம். எல்லா குழப்பங்கள், எல்லா பொல்லாத ஆவிகளின் சேனைகளின் கிரிகள், மனுஷருடைய எரிச்சல, பொறாமைகள், வன்கண்கள் அனைத்தும் இயேசுவின் நாமத்தினால் நீங்கி போகும்படி செபிக்கிறோம் ஐயா. அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்புகளுக்கு சகலமும் சகலமும் நன்மைக்கு ஏதோ நடக்கும் நாங்கள் அறிந்திருக்கிறோம். உங்களுக்கு சித்தமானது உங்களுடைய கையினால அருமையான தம்பி செல்டன் வாழ்வில ஆண்டவரை நிறைவேறுங்க. என்ன தடைகள் இருக்கோ, எப்படிப்பட்ட தடையா இருந்தாலும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் அனைத்து தடைகளை நீக்கி போடுறோம் ஐயா. நீங்களே முற்றும் முழுதுமாய் பொறுப்படுங்க. மீண்டும் ஒரு விஷயம் ஜசாந்தி நம்முடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். இந்த மகள் மூலமாக ஆண்டவரே அந்த பகுதியிலேயும் ஆண்டவரே உங்களுடைய அன்பை ஜனங்கள் அறிந்து கொள்ள இந்த மகளை நீங்க எடுத்து பயன்படுத்துங்க, ஆசீர்வதிப்பீராக. எல்லா கனத்தையும் மகிமையும் துதியையும் உங்க ஒருவருக்கே செலுத்தி என் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஆண்டவரே இவர்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதி ஜெபிக்கிறேன் பரிசுத்தமுள்ள பிதாவே. ஆமேன், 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 ஆமேன். ஓகே தங்கச்சி, ரொம்ப சந்தோஷம் உங்களோட பேசினது.
தொடர்ச்சியாக நாங்கள் ஜெபம் பண்ணுவோம். ஏன்னா நீங்கள் போகிற பாதையெல்லாம் நாங்கள் படந்து கடந்து வந்தபடினால எங்களுக்கு தெரியும் எந்தெந்த பாதையை கடந்து போகிறீங்கன்னு. நிச்சயமாக உங்களுக்காக நான் தொடர்ச்சியாக நாங்கள் ஜெபம் பண்ணுவோம். ஒன்றுக்கும் யோசிக்காதீங்க. உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு குடும்பம் வேர்ல்டு வைடாக ஒரு இடத்துல இல்லை, உலகத்தின் பல பாகத்தில் இருந்து இருக்கிறாங்க.
ஓ
உங்களுக்கான ஜெபம் பண்ண. Thank you. God bless you all.
thank oh thank you.
Okay, bye bye.